கொலை, மரணம், பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட சம்பவங்களால் பாதிக்கப்பட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் குடும்பத்தினருக்கு சட்டப்படி நிவாரணம் செல்கிறதா? ஆர்டிஐ சொல்லும் தகவல் என்ன? இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் என்பது சாதி ரீதியான தாக்குதல், படுகொலைகள், பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்படும் பட்டியல் இன மக்களுக்கு தீர்வு ஏற்படுத்தி மறுவாழ்வு கிடைக்க வழிவகை செய்யும் சட்டம். இதன்படி கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஐந்து ஆண்டுகளில் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டு வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதில் நானூற்று எண்பது வழக்குகளுடன் மதுரை முதல் இடத்தில் இருப்பதாக தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தெரியவந்துள்ளது. இதேபோல் தேனியில் முன்னூற்று முப்பத்தி இரண்டு, திண்டுக்கல்லில் இருநூற்று நாற்பத்தி நான்கு, விருதுநகரில் இருநூற்று முப்பத்து மூன்று, ராமநாதபுரத்தில் இருநூற்று இருபத்தி ஒன்பது வழக்குகள் பதிவாகியுள்ளதாக ஆர்டிஐ மூலம் தெரியவந்துள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் சொல்வது என்னவென்றால், கொலை, மரணம், பாலியல் வன்கொடுமை உள்ளிட்டவற்றால் பாதிக்கப்பட்டோர் குடும்பத்தினருக்கு மூன்று மாதங்களில் நிவாரணம் வழங்க வேண்டும். அதேபோல் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை, குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை, வீட்டுமனை, பாதிக்கப்பட்டோரின் குழந்தைக்கு கல்வி, மூன்று மாதங்களுக்கு தேவையான அரிசி, கோதுமை, பருப்பு ஆகியவற்றையும் வழங்க வேண்டும். ஆனால் இவை எதுவும் கிடைக்கவில்லை என்கிறார் மதுரை விராதனூர் பகுதியைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட இளம்பெண் சத்யபிரியா.
லைஃபுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு இன்னுமே எனக்கு தெரியல. என் ஹஸ்பண்டை வெட்டி கொண்டவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு கலப்பு திருமணம் செய்த நிலையில் கணவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் நிவாரணத்தை தவிர வேறு எதுவும் கிடைக்கவில்லை என்று சத்யபிரியா வேதனை தெரிவிக்கிறார்.
இந்த மாதிரி வன்கொடுமை சட்டத்தின் மூலயமா இந்த மாதிரி வெட்டி கொண்டுட்டாங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் மூலயமா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பல சலுகைகள்லாம் உங்களுக்கு இருக்கு. எல்லா சலுகைகளுமே உங்களுக்கு ப்ராப்பராக நாங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு வந்து வேலை வந்து கிடைக்கல, வேலை கொடுக்கவும் இல்லை இப்போ வரைக்கும். நாங்களும் போய் கலெக்டர் ஆஃபீஸில் போய் கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் கேட்டாலும் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து கரெக்டான முறையில் இல்லை.
கணவரை கொலை செய்தவர்களை தண்டிக்க தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சத்யபிரியா கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுத்தார்.
இப்போ எனக்கு சரியா சரியான வருமானமும் இல்லை. என் பிள்ளைய நான் இப்போ நான் அடுத்த மாதம் நான் ஸ்கூல் சேர்க்கணும். என் படிப்புக்கு என் பிள்ளை படிப்புக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. என் லைஃபுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு இன்னுமே எனக்கு தெரியல. இந்த கவர்மெண்ட் பார்த்து எனக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்க. அதே மாதிரி என் ஹஸ்பண்டை வெட்டி கொண்டவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அவங்க ஆறு பேரும் நான் என் பிள்ளைய தூக்கிட்டு போகும்போது என் எதிர்த்தாப்புலயே வர்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது.
தயவு செஞ்சு இந்த கவர்மெண்ட்டை நான் நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். எனக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணங்களை நல்ல முறையில் கொடுங்க. அதே மாதிரி என் புருஷனுக்கு என் புருஷனுக்கு நியாயம் கிடைக்கணும். என் வெட்டி கொண்டவங்க அந்த ஆறு பேருக்கும் தண்டனை கிடைக்கணும்.
பாதிக்கப்பட்ட பட்டியல் இன மக்கள் போராடித்தான் நிவாரணம் பெறும் சூழல் உள்ளதாக தெரிவிக்கிறார் ஆர்டிஐ மூலம் தகவல் பெற்ற வழக்கறிஞர் சந்தானம்.
எஸ்சி எஸ்டி வன்கொடுமையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணங்கள் விரைவாக கெடுப்பதே கிடைப்பதே இல்லை. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே நம்முடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இப்படிப்பட்ட வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டும். ஆறு மாத காலத்திற்குள் அவைகளை விரைந்து முடிக்க வேண்டும். மேலும் அவர்கள் கொடுக்க வேண்டிய நிவாரணங்கள் விரைவாக கொடுக்க வேண்டும். இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம், குறிப்பாக அதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிற ஏடிஜிபி நடவடிக்கைகளை விரைந்து எடுத்து சமூக நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும்.
பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு நீதி கிடைக்க மாவட்டங்கள் தோறும் இலவச சட்ட ஆலோசனை மையம் அமைக்க வேண்டும் என்கிறார் மக்கள் கண்காணிப்பக இயக்குநர் ஹென்றி திபேன்.
இப்ப எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் கோர்ட்னா நீங்க வேற எந்த வழக்கும் பார்க்காமல், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த வழக்கும் பார்க்காமல் எஸ்சி எஸ்டி வழக்குகளை மட்டும் பார்க்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் கோர்ட் இருக்கணும். தமிழகத்துல எல்லா மாவட்டங்களிலும் எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் கோர்ட் இல்ல. எஸ்சி எஸ்டி கமிஷன் இந்த எஸ்சி எஸ்டி சட்டத்தையும் விதிமுறைகளையும் கண்காணிக்கக்கூடிய கமிஷனா இருக்கணும். அறுபது நாட்கள்ல இன்வெஸ்டிகேஷன் முடிக்கக்கூடிய வழக்குகளுடைய பர்சன்டேஜ் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் வழக்கு கூட வராது. கண்காணிக்கக்கூடிய அந்தஸ்துல தமிழக அரசு நியமனம் பண்ண எஸ்சி எஸ்டி கமிஷன் இருக்கு, அது செயல்படாமல் இருக்கு.
பாதிக்கப்படும் பட்டியலின மக்களுக்கு நிவாரணமும் நீதியும் கிடைப்பதே ஆறுதலாக அமையும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் லக்ஷ்மணுடன் செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேஷ்.